ஹாய் காய்ஸ், இன்றைக்கி நம்ம சாமை அரிசி இருக்குல்ல, அதில் வந்து நம்ம பொங்கல் எப்படி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு சின்ன டம்ளரில் வந்து ஒரு கிளாஸ் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் அதுலேயே வந்து கால் கிளாஸ் அது வந்து பருப்பு, பாசி பருப்பு போதும். அதை நல்லா கழுவி ஒரு 7 முறை நான் கழுவினேன். 7 முறை கழுவிட்டதுக்கப்புறம் ஒரு கால் மணி நேரம் அதை ஊறட்டும் அப்படின்னு சொல்கிறதுக்காக அதை மூடி வச்சாச்சு. கால் மணி நேரம் கழித்து திறந்துட்டு அது நல்லா அதை உடச்சி அது நல்லா ஊறியிருக்கு. இந்த இதில் இருக்கும் போது மறுபடியும் தண்ணியை வடிகட்டி நம்ம குக்கரில் வந்து போட்டு பச்சை மிளகா ஒரு 3, இஞ்சி ஒரு துண்டு, சீரகம் கால் ஸ்பூன், மிளகு ஒரு 4, தண்ணி வந்து ஒரு 5 டம்ளர். அந்த எடுத்த டம்ளர்லேயே வந்து நம்ம 5 டம்ளர் ஊற்றினா தான் நல்லா வெந்து குழ குழன்னு நல்லாயிருக்கும். இந்த தனித்தனியாக இருக்கிறதுக்காக நம்ம எண்ணெயை ஊற்றுறோம். அது கூட உப்பு போட்டுட்டு நம்ம ஒரு கலக்கிட்டு மூடி வச்சிடலாம். மூடி ஒரு 5 விசில் வைக்குங்க. உங்கள் குக்கரை பொறுத்து. எனக்கு வந்து 2 விசில் ஃபாஸ்ட்டில் வச்சுட்டு ஒரு விசில் ஸ்லோவில் வச்சாலே எனக்கு கரெக்டாக வெந்துடும். அதுக்குள்ளே நான் சட்னி அரைச்சி வச்சேன் அந்த கேப்பில். இப்போ நம்ம அதை திறந்து பார்க்கும்போது எப்படி இருக்குது பார்க்கலாம். நல்லா வெந்திருக்கு, நல்லா குழ குழன்னு வெந்திருக்கு. இப்போ இந்த டைமில் வந்து நம்ம ஒரு தாளிக்கிற எண்ணத்தை வச்சுட்டு நம்ம என்கிட்ட முந்திரி இல்லை, நீங்கள் முந்திரி வேணால் போட்டுக்கோங்க. நெய் ஒரு ஸ்பூன் ஊற்றி மிளகு, சீரகம், கருவேப்பிலை மூணுத்தையும் போட்டு தாளித்து அதில் அப்படியே ஊற்றி கலக்கிடணும். அந்த மாதிரி ஊற்றி கலக்கிட்டக்கப்புறம் ஒரு கலக்கிட்டு நான் வந்து ஹாட் பாக்ஸில் போட்டு வச்சுட்டேன், இன்னும் கொஞ்ச நேரம் கழித்து சாப்பிட்லான்ட்டு. ஆனால் டேஸ்ட் அல்டிமேட், செம்மையாக இருந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. Thank you, bye.